அபி ராகவ் ரெண்டு பேருமே ரூமில் இருக்காங்க. அங்கேருந்து ராகவ் அப்படியே போகிறாரு. போயிட்டு குளிச்சுட்டு வெளியே வராரு. வரும்போது அபி அப்படியே தெரியாமல் இடிச்சிட்டாரு. அப்படியே அபி பார்க்குறாங்க, ராகவ் பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸாக பார்த்துட்ருக்காங்க. அங்கேருந்து வந்து அப்படியே உட்கார்றாரு. எப்பவும் போல் எல்லா வேலையும் முடிக்கிறாரு. முடிச்சுட்டு ஆஃபீஸெல்லாம் போயிட்டு வந்துட்டு சரி தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் பண்ணுறாரு. இங்கே பாருங்கள், எதுக்காக நீங்கள் லைட் ஆஃப் பண்ணுறீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. என்ன அபி இப்படி பேசுகிற, எப்பவுமே தூங்கும் போது லைட் ஆஃப் பண்ணிட்டு தானே தூங்குவோம், அப்போ தான் நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், உங்களோட காதலை என்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இப்போ நீங்கள் லைட் ஆஃப் பண்ணக்கூடாது, இனிமேல் லைட் எரியட்டும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாரு, எதுவுமே நான் பண்ண மாட்டேன்னு ஒரு வார்த்தையாவது வாயை திறந்து சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, நான் உன் கூட படுக்கக்கூடாது அவ்வளோதானே, நான் வேணா போய் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஐயோ நீங்கள் கீழெல்லாம் போய் படுக்க வேண்டாங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, உனக்கு எதனா ஒன்றுனா அப்படியே பாட்டி வீட்டில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு வழி பண்ணிட மாட்டேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை படு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆ அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் லைட் ஆஃப் பண்ணவே இல்லை, நான் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படி படுத்துட்ருக்காங்க. அப்போ அபி நடந்த எல்லாத்தையுமே அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ராகவோட காதலை சொன்னது எல்லாத்தையும் நினச்சி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அப்படியே சிரிச்சுக்கிட்டே தூங்குறாங்க. இந்த பக்கம் ராகவ் யோசிக்கிறாரு, அபி எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ என் பொண்டாட்டிடி, என் மனசில் இருக்க காதலெல்லாம் நான் உன்கிட்ட சொல்லிட்டேன், இப்போ கூட என்னை ஏன்டி இப்படி படுத்தி எடுக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே அவரும் மனசுக்குள்ள அப்படியே சிரிச்சுக்கிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து படுத்துட்டு இருக்காங்க. காலையில் எழுந்துக்கிறாங்க அபி. எழுந்துட்டு சுற்றி பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன இது இங்கெல்லாம் டஸ்ட்டாக இருக்குது, சரி நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டஸ்ட்டாக எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு. அங்கேருந்து அப்படியே முரளி பார்க்குறாரு. என்ன என்னோட அபி செல்லம் இங்கே இருக்காளா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராரு. அப்படியே அபி தும்புறாங்க அந்த டஸ்ட்டு பட்டு. ஐயோ என்ன அபி என்னாச்சு உங்களுக்கு, நீங்கள் ஏன் இப்படி தும்பிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ராகவ் உங்களை கண்டுக்கவே மாட்றாரா அப்படின்னு கேட்குறாரு முரளி. அதை கேட்டோடனே அபிக்கு அப்படியே கோபமாக வருது. இங்கே பாருங்க, உங்ககிட்ட கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா அப்படின்னு அபி கேட்குறாங்க. உங்களை அப்படியே நான் முறைக்கிறேன், அந்த முறைக்கிறத பார்த்தா கூட இவங்களுக்கு பேச பிடிக்கலன்னு இங்கேருந்து உங்களுக்கு போக தோணலை, உங்களுக்கு சூடு சொரணை வெக்கம் மானம் எதுவுமே இல்லையா, எப்படி இப்படி ஒரு ஜென்மத்தை வச்சுட்டு நீங்களாம் இந்த உலகத்தில் வாழறீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஏ அபி செல்லம், நீ அப்படிலாம் பேசக்கூடாது, எனக்கு சூடு சொரணை எதுவுமே உன்கிட்ட இல்லவே இல்லை அபி, உன்னை நான் கேர் எடுத்து அக்கறை எடுத்து அப்படி பார்த்துப்பேன் அபி, என்ன அபி இப்படி பேசுகிற, அந்த ராகவு உனக்கு பொருத்தமானவனே கிடையாது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, உன்னை என்னதான் சொல்லி திட்டத்தைன்னு தெரியல, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா, என்னோட வீட்டுக்காரர் என் புருஷன் என் புருஷ ராகவ், என் புருஷ ராகவை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது, உனக்கு ஒன்று தெரியுமா, அவரு என்கிட்ட அவரோட காதலை சொல்லிட்டாரு தெரியுமா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே முரளியோட கண்ணெல்லாம் பெருசாகுது, அப்படியே கோவம் வருது. என்னது ராகவ் உன்கிட்ட காதலை சொல்லிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கோவப்படுறாரு. ஆமாம், என் புருஷனுக்கு என் மேலே எவ்வளோ காதல்னு அப்பப்பப்பப்பா நான் அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். என் என்னோட ராகவ் எனக்கு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். என் உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு ஏன் தும்பல் வருதுன்னு நீ தெரிஞ்சுக்கணும் அதானே. இப்போ நான் சொல்லட்டுமா, நான் வந்து அவர் தோளில் அப்படியே சாஞ்சேனா அப்போ மழை வந்தது. அப்படியே மழை வரும்போது எனக்கு அப்படியே அவ்வளோ சந்தோஷமாக நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே ஒன்றா இருந்தோம். அப்படியே சாஞ்சிக்கிட்டு அப்படியே ஹக் பண்ணிட்டு இருந்தோம். அதனால தான் எனக்கு ஒரே தும்பலாக இருந்தது அப்படின்னு அபி சொல்கிறாங்க முரளிக்கிட்ட. அதை கேட்டோன்னே முரளிக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. இந்த ராகவ் இதெல்லாம் வேற பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக இருக்காரு. இங்கே பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க, இன்னும் நீங்கள் இருக்க போகிறது இன்னும் கொஞ்ச நாள் தான். அது வரைக்கும் அஞ்சலி அக்காவை போய் நல்லபடியாக பார்த்துக்கோங்க சரியா? இங்கே என்கிட்ட வந்து என்ன நோண்டிக்கிட்டு இருக்கிறது, தேவையில்லாத என்னை கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கிறது, ஏதாவது கேள்வி கேட்டுட்டு இருந்தான்னு வச்சுக்க, உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது. இங்கே சுற்றி ஏதாவது இருக்கிற அந்த அந்த பொருளை எடுத்து அப்படியே தலையிலேயே போட்டு உன் மண்டையை உடச்சிருவேன். அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நீ மெமரி லாஸ்ன்னு சொன்னல, நான் உண்மையிலேயே உன்னை மெமரி லாஸ் ஆக்கிடுவேன், புரியுதா? இனிமேல் என்கிட்ட வராத, என்கிட்ட பேசணும்னு நினைக்காத, உன்னை பார்த்தாலே எனக்கு கடுப்பாக இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபிச்சலம், என்ன அபிச்சலம் இப்படி பேசுகிற, உனக்கு நான் வேணா போய் தைலம் கொண்டு வந்து தரட்டுமா? டேய் மானங்கட்டவனே, உங்ககிட்ட தானே சொல்கிறேன், போடா வேலையை பார்த்துக்கிட்டு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. அங்கேருந்து அபி அப்படியே டென்ஷனாக போகிறாங்க. இவனுக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் கொஞ்சம் கூட உரைக்கவே உரைக்காது, சூடு சொரணை இல்லாத ஜென்மம் எப்படி வந்து பேசுது பார், மானம் கட்டது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிக்கிட்டு அங்கேருந்து அபி அப்படியே போகிறாங்க. அப்படியே முரளி பயங்கரமாக கோவம் வருது, கடுப்பாக இருக்காரு. ஏய் ராகவ், உன்னோட காதலை அபிக்கிட்ட நீ சொல்லிட்டியா? எவ்வளோ திமிரு இருந்தா நீ சொல்லுவ, உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு, உன்னை உயிரோடவே நான் விட மாட்டேன், உன்னை வர கோவத்துக்கு நீ மாட்டுவடா, நீ மாட்டுவ, என்கிட்ட மாட்டுவ, மாட்டாமல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படியே கத்திக்கிட்டே அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அனு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. அங்கேருந்து ஆகாஷ் வராரு. வந்த உடனே என்ன அனு ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், முக்கியமான விஷயம் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சொல்லு அனு, என்ன? இல்லை, அபி ராகவ் ரெண்டு பேரும் இருக்காங்கல்ல. ஆமாம், ராகவ் வந்து அவரோட காதலை வெளிப்படுத்தியிருக்காரு. அதுவும் எப்படி தெரியுமா, அவங்க அம்மாவோட சமாதி இருக்குல்ல, அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு அபி கிட்ட முட்டி போட்டு I love யூன்னு சொல்லியிருக்காரு. நீ என்னை ஏற்றுக்கோ, என் கூட சேர்ந்து வாழுன்னு சொல்லியிருக்காரு. எப்படி இருக்கு தெரியுமா, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஏய் இதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. ஆமாங்க, ஆனால் அபி தான் காதலை ஏற்றுக்கவே இல்லை தெரியுமா அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஏன் அப்படி பண்ணாங்க அப்படின்னு கேட்குறாரு. நானும் அவகிட்ட எடுத்து சொன்னேன், ராகு வந்து ரொம்ப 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 தங்கமானவர், அவர் ஏதோ கோவத்தில் அப்படி நடந்துக்கிட்டாரு அபி, நீ அதுக்காக பழி வாங்கக்கூடாது சரியா, விட்டு கொடுத்து போ, அவர் கூட சேர்ந்து வாழ நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நானும் சொல்கிறாங்க. ம் நீங்கள் சொன்னது தான் கரெக்டு.
அனு உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ஆ சொல்லுங்கள் என்ன அப்படின்னு அனு கேட்குறாங்க. நான் ரேஸ்க்கு போகிறது உனக்கு பிடிக்கலல்ல, அதனால் இனிமேல் நான் ரேஸ்க்கு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க, உண்மையாவா? நீங்கள் இனிமேல் ரேஸ்க்கு போக மாட்டீங்களா அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆமாம் அனு, ஏன்னா உனக்கு பிடிக்காத விஷயத்தில் நான் இனிமேல் பண்ண போகிறதே கிடையாது. உன்னை நான் சந்தோஷமாக பார்த்துக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு என்ன சொல்கிறதே தெரியல, பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது. அங்கே அந்த பக்கம் பார்த்தா அபி சந்தோஷமாக இருக்கா, இங்கே நீங்கள் என்னடானா இப்படி சொல்கிறீங்க, பாப்பாப்பா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்லிட்டு இருக்காங்க. சரி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு அனு கேட்குறாங்க. நான் பிஸ்னஸ் வந்து நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ண போகிறேன், ஃபுல்லாகவே பிஸ்னஸ் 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 அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. பயங்கர சந்தோஷமாக இருக்காரு ஆகாஷ், அனு எல்லாருமே சேர்ந்து. அப்படியே முரளி போகிறாரு. போனோடனே அப்படியே கார்டனில் நின்றுட்டு இருக்காரு. அங்கே வந்து சுந்தரி அப்படியே வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, என்ன பயங்கரமாக ஏதோ டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்குது, என்ன ஏதாவது பிரச்சனை போயிட்டுருக்கா என்ன அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. எல்லாத்தையும் புதுசாக கேளுங்க, புதுசாக அப்படி கேட்பீங்க. இங்கே எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, தேவையில்லாத எவ்வளோ திட்டு வாங்கிட்டு இருக்க தெரியுமா, எனக்கு தான் தெரியும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஏன் என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க சுந்தரி. ஐயோ ஐயோ அந்த ராகவ் இருக்கான்ல, அவன் வந்து அபிக்கிட்ட அவனோட காதலை சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ இதெல்லாம் நடந்திருக்கா என்ன அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. ஆமா அத்தா ஆமாம், என்னால் கடுப்பு தாங்கவே முடியல, ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிட்டாங்க, மழையில் நனைஞ்சேன், இதெல்லாம் சொல்லி அந்த அபி என்னை பயங்கரமாக வெறுப்பேத்துறா, என்னால் தாங்கவே முடியல, எனக்கு அவ்வளோ கோவம் வருது அத்தை, எனக்கு அவ்வளோ டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் பின்ன இப்படிலாம் சொன்னால் உனக்கு டென்ஷன் ஆகாமல் வேற என்ன ஆகும்? இங்கே பாரு, நீ டென்ஷன் ஆகாத, ஃபஸ்ட்டு அபி ராகவ் ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாரு, புரியுதா? சும்மா டென்ஷன் ஆகிட்டே இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ம் என்னோட இடத்துல இருந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் என்னோட வலி என்னன்னு சொல்லிட்டு. என்னோட அபிச்சலம் எனக்கு மட்டும்தான், நான் கற்பனையில் வாழ்ந்துட்டுருக்கேன். நான் எவ்வளோ ஆசையை மனசுக்குள்ளே அடக்கி வச்சிருக்கேன் தெரியுமா? ஆனால் அந்த அபி என்னை மானங்கட்டவன்னு கேட்குறா, அதுவும் சூடு சொரணை இல்லைன்னு கேட்குறா, இதெல்லாம் நான் தாங்கிட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. ஓ இதெல்லாம் வேற கேட்டிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி மனசுக்குள்ளேயே அப்படி சிரிக்கிறாங்க. அபி நல்லா தான் கேட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு முரளி, நீ டென்ஷன் ஆகாத, எந்த ஒரு விஷயத்துக்கும் நீ டென்ஷன் ஆகாத. அப்படி நீ டென்ஷன் ஆனால் கண்டிப்பாக அடுத்த அடுத்த ஒரு என்ன பண்ணணும்னு உனக்கு தோணவே தோணாது, புரிஞ்சுக்கோ, முதல்ல டென்ஷனை குறை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. ஐயோ அபி அபிச்செல்லம் அபிச்செல்லம் என்னை ஏன் அபிச்செல்லம் அப்படி பேசுன, ஏன் அபிச்செல்லம் இப்படி பண்ணிட்டுருக்க, உன்கிட்ட எனக்கு எதுக்காக சூடு சொரணை வேணும், எதுவுமே வேணாம், என்னோட அபி என்னோட அபி என் தங்கம் மட்டும் எனக்கு போதும், என் செல்லம் மட்டும் எனக்கு போதும், என்னை இப்படிலாம் திட்டாத செல்லம், இனிமே அந்த ராகவ் வந்து காதலை சொன்னால் கூட நீ ஏற்றுக்கவே கூடாது, நீ ஏற்றுக்கவே கூடாது, நீ என்னை மட்டும்தான் நினைக்கணும், நீ என் கூட தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே தானாகவே பேசிட்டு பயங்கரமாக அப்படியே டென்ஷனாக இருக்காரு. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அனு வந்து கூப்பிடுறாங்க, எல்லாரும் சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சாப்பிட வராங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது பாட்டி சொல்கிறாங்க, இல்லை அஞ்சலிக்கு வந்து ஒன்பதாம் மாதம் வளகாப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்படியா, சூப்பர் சூப்பர் அஞ்சலி அக்கா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அபி அனு எல்லாருமே சொல்கிறாங்க.
அக்கா உனக்கு வளகாப்பு பண்ணணுமா, அதுக்கான டைம் ஆயிடுச்சா, குட்டி பாப்பா வளர்ந்ததே தெரியல, எப்போ வரப்போகுதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் பயங்கர சந்தோஷமா சொல்றாரு. ஆகாஷோட அப்பாவும் சொல்றாரு, அம்மா என்னென்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க, எல்லாமே சூப்பரா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆமாப்பா, ஃபர்ஸ்ட்டு போயிட்டு ஐயர்கிட்ட அந்த டேட்டெல்லாம் குறிச்சிட்டு வரணும், நல்ல நாளாக பார்த்து ஒரு நாள் நம்ம இந்த ஃபங்க்ஷன் நல்லா சூப்பராக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அஞ்சலி அப்படியே சிரிக்கிறாங்க, பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. அப்படியே திரும்பி முரளிக்கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க வளகாப்பு பண்ணணுமா, அதுக்கான டைம் வந்துடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆ ஆமாம் ஆமாம்மா கரெக்டு தான், இவங்க சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், வளகாப்பு பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. என்னங்க எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அபி உங்கள் அம்மா அப்பா எல்லாருமே நீ கூப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா இது என்ன பெரிய விஷயமா, எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துருவாங்க கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. நம்ம இதை சூப்பராக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ வளகாப்பை நீங்கள்லாம் சேர்ந்து சூப்பராக பண்ணுறீங்களா, எதுக்கு பண்ணுறீங்க? என்னை வீட்டை விட்டு அனுப்பணும், எப்படியாவது வளகாப்பு பண்ணிட்டு அஞ்சலிக்கு நல்லபடியாக குழந்த பிறந்த உடனே என்னை வீட்டை விட்டு அனுப்பணும், அதுக்காக தானே இவ்வளோ பிளான் போடுறீங்க. பண்ணுங்க பண்ணுங்க, உங்கள் பக்கம் நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்க, என் பக்கம் நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி அப்படியே டென்ஷனாக இருக்காரு. எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. ஆமாம் அஞ்சலி உனக்கு சூப்பராக வளகாப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியும் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அனு எல்லாருமே சேர்ந்து சூப்பராக பண்ணிடணும்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. பேசிட்டு எல்லாருமே எழுந்து அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. ஆனால் சுந்தரியும் முரளியும் மட்டும் அந்த இடத்த விட்டு எழுந்துக்கவே இல்லை, அப்படியே உட்காந்துட்டே இருக்காங்க. அப்படியே சுந்தரிக்கு அப்படியே கடுப்பாக இருக்குது. என்ன எல்லாருமே சேர்ந்து வளகாப்பை பற்றி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஆமா அத்தை, நானும் கேட்டுட்டு தானே இருந்தேன், எனக்கு கடுப்பாக எனக்கு வயிறு எரியுது, இந்த வளகாப்பை நல்லபடியாக முடிக்கணும், என்னை வீட்டை விட்டு அனுப்பணும், இதுதானே இவங்களோட பிளானு, நான் நடக்க விட்டுருவேனா, என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. கண்டிப்பாக இந்த வளகாப்பும் நல்லபடியாக நடக்காது, அஞ்சலி வயிற்றுல இருக்க அந்த குழந்தையும் நல்லபடியாக வெளியே வராது, நான் வரவும் விட மாட்டேன், அதுக்கான பிளான் எல்லாமே கரெக்டாக போட்டு கரெக்டாக பண்ணுவேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே கோவமாக எழுந்து போகிறாரு. அப்படியே சுந்தரி யோசிக்கிறாங்க, இவன் என்ன பிளான் போட போறான்னு தெரியலையே, பாவம் அஞ்சலி, அஞ்சலி வயிற்றுல இருக்க குழந்தை வெளியவே வராதுன்னு சொல்கிறான். சரி அது வந்தா என்ன வரலனா என்ன, நம்ம வேலையை நாம பார்க்கலாம், நம்ம பையன் மட்டும் நல்லா இருந்தால் போதும், இந்த ராகவ் இந்த அஞ்சலி இவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கணும்னு அவசியமே இல்லை, இவங்களுக்கு எது ஆனால் நாம் எதுக்காக கவலைப்படணும் அப்படின்னு சுந்தரி நினைக்கிறாங்க. ஆனால் முரளி என்ன பிளான் போட போறான்னு தெரியலையே, அவன் போடுற பிளான் எல்லாமே கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகணும், இல்லைன்னா நாமளும் சேர்ந்து மாட்டிப்போம் அப்படின்னு சுந்தரி அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நல்லபடியாக அஞ்சலியோட குழந்தை வெளியே வரக்கூடாது, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கே வந்து அப்படியே மைண்ட் வாய்ஸில் பேசிட்டு எழுந்து போகிறாங்க. பயங்கர சந்தோஷமா இருக்காங்க அஞ்சலி ரூம்குள்ளே, அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. அங்கே வந்து முரளி போகிறாரு. போன உடனே உட்கார உட்கார வச்சு அப்படி பேசுகிறாங்க. என்னங்க எனக்கு வளகாப்பு பண்ண போகிறாங்க, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, பாப்பா வளர்ந்ததே தெரியல பாருங்களேன், ஒம்பது மாதம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு மாதத்துல பாப்பா நம்ம கைக்கு வந்துடும் தெரியுமா, எப்படி இருக்கும்னு தெரியல, அது பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க.
இவ ஏன் தான் இப்படி கடுப்பேத்துறாளோ தெரியலையே, ஐயோ டென்ஷன் அங்கே அவங்க கொடுக்கறது இல்லாமல் இவ இன்னும் கொஞ்சம் டென்ஷன் அப்படியே ஏற்றி விட்டு நமக்கு உண்மையிலேயே வந்து மெமரி லாஸ் ஆக்கிடுவா இவ. இவகிட்ட வந்தான் பார், வேற எங்கே போகிறது, எங்கேயுமே போக முடியாம தான் இந்த ரூமுக்கு வந்தேன், இவ பேசியே நான் கொண்டுடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே முரளி பேசிகிட்டு இருக்காரு. என்னங்க நான் எவ்வளோ சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் என்னங்க ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அம்மம்மா, நான் உங்கள் பக்கத்தில் வந்து உட்காடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறாரு. இங்கே பாரு அம்மம்மா, ஆமாம் வயிறெல்லாம் பெருசாக இருக்குது, குழந்தை சீக்கிரமாக பிறக்கும், வளகாப்பு எல்லாமே எதுக்காக பண்ணுறாங்க தெரியுமா, உங்கள் மனசு சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்கு தான் பண்ணுறாங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. என்னங்க நம்ம குழந்தை நீங்கள் எல்லாமே என் பக்கத்துலேயே இருக்கீங்க, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நான் மாசமாக இருக்கும்போது கூட நீங்கள் என் பக்கத்துலேயே இல்லை, நான் அப்புறமா வரேன் அப்புறமா வரேன்னு சொல்லிட்டு எங்கேயாச்சும் பிஸ்னஸ்ன்னு போயிடுவீங்க. இப்போது எனக்கு பாப்பாவும் பக்கத்தில் இருக்கீங்க, நீங்களும் பக்கத்தில் இருக்கீங்க, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. நீ சந்தோஷமாக தான் இருப்ப, நான் தான் உன் பக்கத்தில் இருக்கனே, ஆனால் என்னோட சந்தோஷம் எங்கே இருக்குது, அபிக்கிட்ட தான் இருக்குது. என் அபிச்சலத்தை பார்க்கறதுக்காக தான் நான் இங்கே இருக்கேன். ஆனால் அபிச்சலம் என்னை போட்டு இப்படி திட்டாலே இனிமேல் விடவே கூடாது. என்னோட அபி எந்த நேரமும் எப் என்ன திட்டினாலும் சரி, சூடு சொரணை எதுவுமே அபிக்கிட்ட காட்டவே கூடாது. என் அபிச்சலத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாலே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் யோசிச்சுட்டு இருக்காரு. என்னங்க அப்பப்போ நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்க கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, எல்லாமே நல்லபடியாக முடியும் அம்மம்மா, நீங்கள் கவலையே படாதீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்க, அது போதும். எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அங்கேருந்து அப்படியே எழுந்து போகிறாரு. அப்படியே வயிற்று தொட்டு பார்க்குறாங்க. ஏ செல்லம், நீ வரப்போறியா, உனக்காக என்னென்ன பண்ண போகிறாங்க தெரியுமா, எல்லாமே சூப்பராக இருக்கும், நீ எப்போ என்கிட்ட வரப்போகிற அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே வயிற்று தொட்டு தொட்டு அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. முரளி அங்கேருந்து போகிறாரு. என்ன பண்ணலாம், ஏதாச்சும் ஒரு பிளான் போட்டு தானே ஆகணும், அதுவும் அந்த பிளான் கரெக்டாக இருக்கணும். அஞ்சலியோட வயிற்றுலேருந்து குழந்தை வெளியே வரவே கூடாது, இந்த வளகாப்பும் நல்லபடியாக நடக்கவே கூடாது. என்ன பண்ணலாம், சரி அதுக்கான பிளான் நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அதை பற்றியே அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. பாட்டி அபியை கூப்பிடுறாங்க. அபியும் வராங்க. சொல்லுங்க பாட்டி, என்ன ஏதாவது ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லைம்மா, வளகாப்பு இருக்குல்ல, அதுக்கான டைம் டேட்டு எல்லாமே நான் குறிச்சிட்டேன். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருமா, எல்லாரையும் கூப்பிடணும், உங்கள் வீட்டில் இருக்க எல்லா எல்லாரையும் போய் கூப்பிடணும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. நீயும் ராகவும் போய் கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி நானும் ராகவும் போய் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ராகவ் நீயும் போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க பாட்டி, நான் போய் இன்றைக்கே சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வெளியே போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே வா அபி வா, உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா அத்தை எல்லாருமே கூப்பிடுறாங்க. உள்ளே வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. நீ போய் ஏதாவது குடிக்க கொண்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து போயிட்டு அபியோட அம்மா குடிக்கிறதுக்கு போயிட்டு டீ எல்லாம் போட்டு கொண்டு வராங்க. அம்மா டீலாம் சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அபி சந்தோஷமாக அப்படியே குடிச்சிட்ருக்காங்க. ராகவும் அப்படியே பார்க்குறாரு. ரொம்ப thanks மாப்பிள்ள, நீங்கள் இல்லைன்னா இந்நேரம் அந்த கடையே எங்களால் வாங்கியிருக்க முடியாது அப்படின்னு அபியோட அப்பா சொல்கிறாரு. இன்னும் கூட நீங்கள் அதை ஞாபகம் வச்சிட்ருக்கீங்களா, விடுங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா என்ன அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆமாம் மாப்பிள்ள, அது பெரிய விஷயந்தான், எங்களை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப பெரிய விஷயந்தான். நீங்கள் கிட்ட அவ்வளோ பணத்தையும் அந்த திருடன் எடுத்திருந்தா இந்நேரம் எங்களால் அந்த கடையை வாங்கியிருக்கவே முடியாது.
அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ராகவ் சொல்கிறாரு, சரி விடுங்க, அதான் முடிஞ்சு போச்சுல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த கடையை நல்லபடியாக ரன் பண்ணுங்க, அதுவே போதும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதுக்கான ஏற்பாடு எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கோம். கடை வந்துட்டு என்னைக்கு திறக்கலாம்னு சொல்லிட்டு டேட்டெல்லாம் குறிச்சிட்டு வந்திருக்கோம். நாங்கள் வந்துட்டு வீட்டில் சொல்கிறோம், அன்னைக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்கிறாரு. ஓ அப்படியா அப்பா, கடை ஓப்பனிங் டேட்லாம் குறிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆமாம்மா குறிச்சிட்டேன், இந்த நாள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன்மா, சூப்பர், கடை வேற வாங்கிட்டீங்க, ரன் பண்ண போகிறீங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நான் எதுக்கு வந்தேன்னு சொல்கிறேன் மறந்துட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சொல்ல அபி, எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக கேட்குறாங்க. இல்லை அஞ்சலி அக்கா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வளகாப்பு வச்சுருக்கோம், அதை பாட்டி உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஒம்பது மாதம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இந்த நாள் வளகாப்பு கண்டிப்பாக வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் சொல்கிறாரு. நாங்கள் இல்லாமலா, மூணு பேரும் நாங்கள் கண்டிப்பாக வந்துடுவோம் அப்படின்னு சிவராமன் அவங்க அக்கா எல்லாருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ராகவ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அபி அபியோட ஃபேஸ் அவ்வளோ பிரைட்டாக இருக்குது. அப்படியே பார்க்குறாங்க. அபியோட அம்மா அப்படியே பார்க்குறாங்க, அவங்க அத்தையும் அப்படியே பார்க்குறாங்க. ஓகே, நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக வந்துடணும், நான் சொல்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி இருந்து மதியம் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, எங்களுக்கு சாப்பாடெலாம் வேணாம், நாங்கள் டைரெக்டாக ஆஃபீஸ்க்கு போனோம், அங்கே நிறைய வேலை இருக்குது, போகும்போது இப்படியே சொல்லிட்டு போகலான்னு நாங்கள் வந்தோம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தை எல்லாருமே சொல்கிறாங்க. அபியோட அம்மாவை அப்படியே அபியை ஹக் பண்ணிக்கிறாங்க. பாய்மா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அபி ஏதோ ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை அப்படியே மனசுலேயே நினைக்கிறாங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. இவங்க போயிட்டு வழி அனுப்புகிறாங்க. வழி அனுப்பிட்டு அப்படியே உள்ளே வராங்க. என்னங்க நீங்கள் அபியோட ஃபேஸை பார்த்தீங்களா, ஒரு மாதிரி பிரைட்டாக ஒரு மாதிரி பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்குது அப்படின்னு அபியோட அம்மா சொல்கிறாங்க. ஆமாம் நானும் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி தான் இருக்குது அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. என் பொண்ணு சந்தோஷமாக இருந்தாலே அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சிவராமன் சொல்கிறாரு. ஆமாம், அப்போது மாப்பிள்ளையும் அபியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ கோவம் எல்லாமே போயிருக்கு, அதனால தான் அபி இவ்வளோ சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. ம் எல்லாமே நல்லது நடந்தால் போதும், அந்த கடவுள் அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம் எல்லாமே அப்படின்னு சொல்கிறாரு சிவராமன். சரி நாம் எல்லாருமே சேர்ந்து வளகாப்புக்கு போயிட்டு வந்துடலாம், ஆனால் அஞ்சலிக்கு நம்ம ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா சொல்கிறாங்க. ம் உனக்கு என்ன தோணுதோ செய்யுமா, என்ன ஒரு தங்கத்தில் ஏதாவது வளையல் வாங்கி போடணுமா, என்ன வந்தாலும் சொல்லு, செஞ்சிடலாம். ஏன்னா நம்ம பொண்ணுங்க ரெண்டு பேரும் அங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க, அவங்க நம்ம பொண்ணுக்காக எவ்வளவோ பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே ஓகே அதே மாதிரியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து காரில் போகிறாங்க. போகும்போது அப்படியே அபி ராகவையே பார்க்குறாங்க. என்ன நீ என்னையே பார்த்துட்ருக்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா தான் பார்த்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏண்டி என் மனசுக்குள்ளே இவ்வளோ ஆசை வச்சிட்ருக்க, புருஷன் மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்க, ஆனால் அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்க. என்ன என்னோட காதலை நான் உன்கிட்ட நான் சொன்னேன், அப்போ கூட என்னோட காதலை நீ ஏற்றுக்காம அமைதியாவா இருக்க? உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும். இருடி, இன்னும் கொஞ்ச நாளில் நீயாவே வந்து உன்னோட காதலை என்கிட்ட நான் சொல்ல வைக்கிறேன் பாரு அப்படின்னு ராகவ் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. நினச்சிட்டு அப்படியே சந்தோஷமாக அபியை பார்த்துட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அபி எப்பவும் போல் போயிட்டு அங்கே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. ராகவ் அப்படியே உட்காந்துட்டே இருக்காரு. என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணணுமே, என் பொண்டாட்டி இப்போ இங்கே வரணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. அங்கே வந்து கூப்பிடுறாரு அபி. அபியும் வராங்க. என்னங்க சும்மா சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கீங்க, என்னோடய பொட்டிக்கில் எனக்கு வேலை இல்லையா? எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா பெண்டிங்கில், அங்கே போயிட்டு நான் டெலிவரி கொடுக்கணும், நிறைய இருக்குது எனக்கு வேலை, சும்மா சும்மா இங்கே கூப்பிட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை அபி, இங்கே கொஞ்சோண்டு ஒர்க் இருக்குது, அதை மட்டும் பார்த்து கொடு. ஏற்கனவே நான் பார்த்து கொடுத்தேன், ஏதோ லாவணியா இல்லாதனால அன்னைக்கு நான் செஞ்சேன், இதே மாதிரி என்ன பண்ணிகிட்டே இருக்கீங்க. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா வேறு ஒரு ஆளை அப்படியே வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கோங்க, என்ன எதுக்கு கூப்பிடுறீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏய் எப்படி பேசுகிற, உன்னால் மட்டும்தான் இப்படிலாம் பேச முடியும், உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதனால தான் நான் கூப்பிடுறேன். ஆனால் அது உனக்கு தெரியும், தெரிஞ்சும் நீ வேணும் தானே இப்படி பண்ணிகிட்ருக்க அபி. ஆனால் உனக்கு பயங்கரமான கல்லு மனசுடி உனக்கு, நீ ஏன்டி இப்படி இருக்க, ஒரு புருஷன் மேலே ஒரு துளி கூட பாசமே இல்லை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே சொல்லிகிட்டே இருக்காரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, இந்த ரெண்டு வேலை கொஞ்சம் தான் பண்ணி கொடுப்பேன், எனக்கு அங்கே வேலை இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அபி, சரி சரி, நீ அது வரைக்கும் பண்ணு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அபி வேலை பார்த்துட்டே இருக்காங்க. ராகவ் அப்படியே அபியை பார்த்துக்கிட்டே இருக்காரு, பயங்கரமாக பார்த்து அப்படியே ரசிக்கிறார். என் பொண்டாட்டி.